சென்னை மருத்துவக் கல்லூரியில் மருத்துவம் படித்து மருத்துவராக பணியாற்றி பின்னர் இந்த சமூகத்திற்காக தற்போது சமூக பணியும் ஆற்றி வருபவர் பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவராக இருப்பவர் மக்களவை உறுப்பினராகவும் மாநிலங்களவை உறுப்பினராகவும் இரண்டு முறை தேர்ந்தெடுக்கப்பட்டவர் போதைப்பொருள் ஒழிப்பு புகையிலை எதிர்ப்பு நடவடிக்கைகளை மத்திய சுகாதார மற்றும் குடும்ப நல அமைச்சராக இருந்தபோது மேற்கொண்டவர் தேசிய கிராமப்புற சுகாதார திட்டத்திற்கு அடித்தளமிட்டவர் ஊர்புற மருத்துவத்தில் பெரிதும் ஆர்வம் காட்டுபவர் பசுமை தாயகம் எனும் அரசு சாரா சுற்றுப்புற சூழல் பாதுகாப்பு இயக்கத்தின் தலைவராக பணியாற்றியவர் நூத்தி எட்டு எனும் இலவச அவசர சிகிச்சை ஊர்தி சேவையை இந்தியாவிற்கு கொண்டு வந்தவர் சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்தபோது இவருடைய முயற்சியால் போலியோவை இந்தியாவில் முற்றிலும் ஒழித்ததற்காக பன்னாட்டு ரோட்டரி சங்கத்தின் போலியோ ஒழிப்பு சாதனையாளர் விருது பெற்ற டாக்டர் ஆர் அன்புமணி அவர்களை ரோட்டரி மாவட்ட மாநாடு மகிழ்ச்சி டூ பாயிண்ட் ஓ அரங்கத்தில் அறிமுகப்படுத்துவதில் பெருமை கொள்கிறோம் அனைவருக்கும் வணக்கம் மகிழ்ச்சி இரண்டு இந்த இனிய நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு நம்முடைய அவை பாட்டி பாடிய பாட்டு இது வரப்புயர நீர் உயரும் நீர் உயர நெல் உயரும் நெல் உயர குடி உயரும் குடி உயர கோள் உயரும் கோல் உயர கோன் உயர்வான் அந்த காலத்தில் மன்னரை பார்த்து பாடின பாட்டு அடிப்படையில் என்னென்ன நீர் மேலாண்மை பத்தி அவ்வளோதான் அந்த காலத்தில் மக்கள் ஆட்சி நீர் வாட்டர் சொல்லணும்னா பன்னிரெண்டு மாதத்துல ஒரு மாதம் பெய்கின்ற மழையை சேமித்து அடுத்த பதினோரு மாதத்திற்கு பயன்படுத்துவதுதான் நீர் மேலாண்மை ஆண்டுக்கு பன்னிரெண்டு மாதம் நமக்கு வந்து அந்த வெள்ளக்காரனுக்கு கிடைச்ச அந்த வின்டர் சம்மர் ஆட்டம் ஸ்ப்ரிங்லாம் நமக்கு இல்லை நமக்கு இருக்கிறது பருவம் மான்சூன் ரெண்டு மான்சூன் தான் நமக்கு தென்மேற்கு பருவம் வடகிழக்கு பருவம் அந்த ஆறு மாதம் மே மாதம் இறுதியில் தென்மேற்கு பருவம் வரும் அது ஒரு மூணு மாதம் இருக்கும் அதன் பிறகு செப்டம்பர் இறுதியில் வடகிழக்கு பருவம் நார்த் ஈஸ்ட் மான்சூன் அது ஒரு மூணு மாதம் கார்த்திகை மாதத்துக்குள்ளே முடிஞ்சிடும் அந்த காலத்துல பருவம்னா மழை பெய்யற நாள் மட்டும் ஆறு மாசம் பருவம் அல்ல மழை பெய்யற நாள் மட்டும் கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தஞ்சுல இருந்து ஐம்பது நாள் இருக்கும் மழை பெய்யும் ஆனா இப்போ முப்பதுல இருந்து முப்பத்தஞ்சு நாள் எல்லாம் மழை பெய்யுது ஆனா அப்பத்தை விட கூடுதலா மழை பெய்யுது இப்போ அதை எப்படி சேமிக்கணும் எப்படி மிச்சப்படுத்தணும் நீங்க எல்லாம் டெல்டால இருந்து வந்திருக்கீங்க காவேரி டெல்டா என்பது உலக பெற்ற ஒரு டெல்டா ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகள் நமக்கு உணவளிக்கின்ற அந்த பொன்னான மண் அந்த டெல்டா மண் அதெல்லாம் தொட்டு கும்பிடணும் நம்ம அப்படிப்பட்ட மண் நமக்கு என்ன எனக்கு என்ன ஆசை அந்த மண் இன்னும் அடுத்த ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகள் நம் வருங்கால சந்தி தினலுக்கு உணவளிக்கணும் அதற்கு என்ன செய்யணும் அந்த மண்ணையும் மக்களையும் நீரையும் காப்பாற்றணும் அதனால நமக்கு இயற்கை கொடுத்த மிகப்பெரிய வரம் என்னன்னா மேற்கு தொடர்ச்சி மலை தமிழ்நாட்டில் உள்ள எல்லா ஆறுகளையும் நான் நடந்திருக்கிறேன் கிட்டத்தட்ட ஒரு பத்து நடைப்பயணத்தை நான் மேற்கொண்டிருக்கிறேன் பாலாத்துலேருந்து காவேரி ஆத்துல இருந்து வைகை ஆறு தாமரபரணி இருந்து அத்தனை ஆறுகள்லையும் நான் நடந்திருக்கிறேன் எங்க தொடக்கம் எங்கே முடிவு கடல் எங்கே கலக்குதுன்னு இந்த ஆறுகள் எல்லாமே நம்முடைய வெஸ்டர்ன் காட்சிலேருந்து வருது மேற்கு தொடர்ச்சி மலை நமக்கு பெரிய வரம்னா தென்னிந்தியாவில் மேற்கு தொடர்ச்சி மலை இல்லை என்றால் நம்ம வாழ முடியாத ஒரு சூழல் வந்திருக்கும் வி உண்ட் இஃப் நாட் ஃபார் த வெஸ்டர்ன் காட்ஸ் ஏன்னா வெஸ்டர்ன் காட்ச் எங்க இருந்து மகாராஷ்டிராவில தொடங்கி கன்னியாகுமரி வரைக்கும் வருது வெஸ்டர்ன் காட்ச் அதுல மழை மழைதான் ஆறுகளா வருது இந்தியாவிலே இரண்டாவது பெரிய ஆறு கோதாவரி அதுவும் வெஸ்டர்ன் இருந்து தொடங்குது அது மகாராஷ்டிரா பிறகு ஆந்திரா தெலுங்கானா அடுத்தது பெரிய ஆறு கிருஷ்ணா அதுவும் வெஸ்டர்ன் இருந்து தொடங்குது அதுவும் மகாராஷ்டிரால இருந்து கர்நாடகா வழியா வந்து ஆந்திரா தெலுங்கானா அடுத்தது மூன்றாவது பெரிய ஆறு காவிரி அது கர்நாடகாவில் கொடுகு பகுதியில் தொடங்கி கிட்டத்தட்ட எட்நூறு கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி பூம்புகாரில் ஆனால் வர வழியில் எங்கெங்கெங்கேயோ கிளைகள்லாம் வருது அதில் நமக்கு பவானி ஆறு அதில் சேருது அமராவதி ஆறு சேருது நொய்யல் ஆறு சேருது அதன் பிறகு திருச்சிக்கு முன்னாடி ரெண்டாக பிரியுது கொள்ளிடம் ஆறுன்னு பிரியுது காவேரி ஆறாக பிரி ஸ்ரீரங்கம் ஸ்ரீரங்கம் வந்து ஒரு தீவு ஆற்றில் உள்ள ஒரு தீவு அது அதன் பிறகு மறுபடியும் வந்து கல்லணையில் சேருது ஒன்று கல்லணை அந்த ஆறு அஞ்சாக பிரியுது அதன் பிறகு கிட்டத்தட்ட முப்பத்தி ஆறு கிளைகளாக பிரிஞ்சு உங்களுக்கு வருது டெல்டாவில் வந்து உங்களுக்கு தண்ணி கிடைச்சி அதில் நமக்கு சோறு கிடைக்குது உணவு கிடைக்குது அதில் அதனால் இதெல்லாம் என்ன செய்யணும் ஏன் இதெல்லாம் நான் சொல்ல இப்ப இருக்கிற பிள்ளைங்களுக்கு தெரியல ஆற்றினுடைய முக்கியத்துவம் தண்ணீருடைய முக்கியத்துவம் நீர் மேலாண்மையினுடைய முக்கியத்துவம் என்ன பொறுத்த வரைக்கும் த மோஸ்ட் இம்பார்ட்டன்ட்

தமிழ்நாட்டில் நிறைய தண்ணி இருக்கு சேமிப்பது கிடையாது மன்னர்கள் ஆட்சியில் நமக்கு கிட்டத்தட்ட நாற்பத்தி ரெண்டாயிரம் ஏரிகளை விட்டாங்க இன்னைக்கு பதிஞ்சாயிரம் ஏரிகள் காணும் இருபத்தி ஏழாயிரம் ஏரிகள் தான் இருக்கு ஏரிகனா பெரிய பெரிய ஏரிகள் சமீபத்தில் நான் அரியலூர் மாவட்டம் போயிருந்தேன் அரியலூர்ல சோழர்கள் சோழர் அரியலூர் பாசன திட்டம் அதுல என்னன்னா நான் தமிழ்நாட்டில் ஒரு முப்பத்தி எட்டு மாவட்டம் இருக்கு அந்த முப்பத்தி எட்டு மாவட்டத்தில் அனைத்து மாவட்டங்களும் நான் போயிருக்கிறேன் ஆனால் அரியலூர்ல இருக்கிற ஏரிகள் போன்றவர் எந்த மாவட்டத்திலையும் நான் பார்க்கல பெரிய பெரிய ஏரிகள் சுக்குரன் ஏரியின் அது ஒரு ஆயிரத்தி நூறு ஏக்கர் அவ்வளோ பெரிய ஏரி இருக்குதா இல்லை சித்தமல்லி ஏரின்னு ஒரு தொள்ளாயிரம் ஏக்கர் இருக்குதா இல்லை சேரன்மாதேவி ஏரின்னு இல்லை ஆயிரத்தி இரநூறு ஏக்கர் கறிவெட்டி ஏரின்னு இருக்குது அதில் ஆயிரத்தி நூறு ஏக்கர் உங்களுக்கெல்லாம் தெரிஞ்ச ஏரி பொன்னேரி சோழகங்கம் ஏரி அப்போ இந்த பொன்னேரி அந்த காலத்தில் கட்டினப்போ இருபத்தி ஏழு கிலோமீட்டர் நீளம் அந்த ஏரி இருபத்தி ஏழு கிலோமீட்டர் நீளம் அஞ்சு கிலோமீட்டர் அகலம் ஆனா இன்னைக்கு அந்த பொன்னேரி அஞ்சு கிலோமீட்டர் தான் இருக்கு இருபத்தி ஏழு கிலோமீட்டர் இந்த பொன்னேரி இன்னைக்கு வெறும் அஞ்சு கிலோமீட்டர் தான் அதில் தண்ணி கிடையாது இந்த ஏரிகள் எப்படி சோழர்கள் அந்த காலத்தில் வெட்டினாங்க கட்டினாங்கன்னா எல்லாமே கொள்ளிடம் ஆத்துல இருந்து எட்டு கிலோமீட்டர் ஆறு கிலோமீட்டர் ஒன்பது கிலோமீட்டர் பத்து கிலோமீட்டர் அவ்வளவுதான் இந்த ஏரிகளுக்கு கொள்ளிடம் ஆத்துல இருந்து தண்ணி அப்படி போய் ஏரிகளை நிரம்பி அந்த தண்ணி எல்லாம் வடிஞ்சி வீரான ஏரி வரைக்கும் போவோம் பியூட்டிஃபுல் சிஸ்டம் ஆஃப் இரிகேஷன் சோழர்கள் நமக்கு கொடுத்துட்டு போனாங்க நமக்கு கிடைச்ச வரோம் ஆனா இன்னைக்கு அதை தொலைச்சிட்டு நிக்கிறோம் இப்படி ஒவ்வொரு மாவட்டத்துலையும் ஒவ்வொரு ஊர்லயோ நம்முடைய ஆறுகள் இயற்கை கொடுத்தது நம்ம அந்த காலத்துல வெட்டினாங்க ஆறு புதுசா உருவாக்குனாங்க எவ்வளவு இருக்கு அதுல வைகை ஆறு மதுரையில் போயிட்டு இருக்கு நான் அதை ஆறான்னு நான் சொல்றது இல்லை இப்போ வைகை சாக்கடையா மாறிடுச்சு ஆனால் ரொம்ப மோசம் ஆயிடுச்சு கழிவுகள் எல்லாமே கழிவுகள் ரசாயன கழிவுகள் எல்லாமே அங்கே வைகையில் போயிடுச்சு கல்லழகர் ஆத்துல இறங்குறப்போ லட்சக்கணக்கான மக்கள் எதுல இறங்குறாங்க தெரியுமா கிருமி வைரஸ் பாக்டீரியா அதுதான் எனக்கு தோணுது எனக்கு அப்போ அவ்வளோ சாக்கடை அவ்வளோ அழுக்கான தண்ணி அது ஆனால் வைகை ஆறுனா எப்படிப்பட்ட ஆறு அது அந்த காலத்தில் வரலாறு தமிழில் இருந்து வர வரலாற்றில் எவ்வளோ இருக்கு வைகை பற்றி வைகை இங்கே இந்த மேற்கு தொடர்ச்சி மலையில மேகமலை வெள்ளி மலையில் தொடங்குது அங்கே இருக்கிற தண்ணியெல்லாம் வருது இன்னொரு பக்கம் முல்லைப்பரியாறுலேருந்து வர முச்ச தண்ணியெல்லாம் ரெண்டுமே வைகை அணையில் போய் சேருது அங்கேருந்து வைகை ஆறு வருது முன்னாடி ஒரு நூறு ஆண்டுகளுக்கு முன்பு வைகை ஆற்றுல ஆண்டுதோறும் வெள்ளம் போவோம் இப்போ இந்த நூறு ஆண்டுகளா தண்ணி வரது கிடையாது வெள்ளம் போறது கிடையாது என்ன காரணம்னு பார்த்தா இந்த ஏரியா வெள்ளிமலையில ஒன்றரை லட்சம் ஏக்கரை அழிச்சு டி எஸ்டேட் கொண்டு அன்னையிலேருந்து மைகை தண்ணி கிடையாது அப்போ என்னென்ன செய்யணும் தாமிரபரணி ஆறு தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட முப்பத்தி மூன்று பெரிய ஆறுகள் இருக்குது அதுல ஒரே ஒரு ஆறு வற்றாத ஜீவநதி தாமிரபரணி தாமிரம் காப்பர் கலந்தது தாமிரபரணி ஆனால் இன்னைக்கு அங்கே போனால் அவ்வளோ மோசமாக அவ்வளோ அங்கே பாப்பநாசம் இருக்குது பாப்பநாசத்தில் தொடங்கி புண்ணக்காயல்னு வருது அங்கே க ஆற்று கடலில் க கலக்குது அது அந்த பாப்பநாசத்தில் போய் பார்த்தா சடங்கு எல்லாம் பண்ணுவாங்க அங்கே ஒவ்வொரு ஆண்டும் பார்த்தா நூறு டன் துணி அந்த ஆற்றுல விட்டுருவாங்க ஒவ்வொரு பார்ட் ஆஃப் த ரிவர் அதெல்லாம் பெரிய நேல் ரிவர் அவ்வளோ நல்லா சுவையாக இருக்கும் தண்ணி நான் எல்லாத்தையும் நான் நடந்து பார்த்துட்டேன் ஒவ்வொரு பகுதியிலும் நான் நடந்து பார்த்து நான் கண்ணால தான் நான் சொல்றேன் ராமநாதபுரம் ஆர் மங்கல ஏரியில போய் வைகை ஆறு போய் முடியுது இந்த வழியில எல்லாத்தையும் நான் நடந்து பார்த்துட்டேன் காவேரியில பில்லிகுண்டுல இருந்து பூமனா வரைக்கும் நான் நடந்து பார்த்துட்டு நான் நடந்து துண்டு பிரசனம் கொடுத்து இந்த பா காவேரியை காப்பாற்றணும் பாதுகாக்கணும் எல்லாம் பண்ணியிருக்கேன் வை பாலாத்திலையும் நான் பண்ணியிருக்கிறேன் எல்லாத்துலேயும் இது மாதிரி பண்ணியிருக்கேன் ஏன்னா நன்னீர் உலகத்தில் நன்னீர் எவ்வளோ இருக்குன்னா அதாவது அவர் எழுபது விழுக்காடு உலகம் உருண்டை இல்லை எழுபது விழுக்காடு நீர் இருக்கு முப்பது விழுக்காடு தான் நிலம் இருக்கு அந்த எழுபது விழுக்காடு நீர்ல தொண்ணூத்தி ஏழு புள்ளி ஐந்து விழுக்காடு வந்து உப்பு நீர் வெறும் ரெண்டு புள்ளி ஐந்து விழுக்காடு தான் நன்னீர் இருக்கு அந்த ரெண்டு புள்ளி ஐந்து விழுக்காடு நன்னீர்ல ஒரு விழுக்காடு வந்து பாத்தீங்கன்னா ஆர்டிக் அண்டார்டிகால ஐஸ் கேப்சில் இருக்கு மீதி இருக்கிற ஒன்றரை விழுக்காடு தான் இருக்கு மீதி ஒன்றரை விழுக்காட்டுல கிட்டத்தட்ட ஒரு பாயிண்ட் சிக்ஸ் பர்சன்ட்ல பாத்தீங்கன்னா கிளேசியர்ஸ் மவுண்டன் டாப்ஸ் எல்லாம் இருக்குது மீதி இருக்கிற பாயிண்ட் எயிட் பர்சன்ட்ல தான் நமக்கு ஏரி குளம் ஆறு அப்படி தான் வருது பாயிண்ட் எயிட் பர்சன்ட் ஆஃப் ஃப்ரெஷ் வாட்டர் இந்த வேர்ல்ட் இதுதான் அப்போ இதை நம்ம பாதுகாக்கலன்னா நம்ம வருங்காலம் கேள்விக்குறையா மாறிடும் தமிழ்நாட்டில் தண்ணி இருக்கு மழை இருக்கு போதுமானது இருக்கு முப்பது ஆண்டுகளுக்கு முன்பு தமிழ்நாட்டினுடைய சராசரி மழை பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரம் மில்லிமீட்டர் மீட்டர் நைன்டி சென்டிமீட்டர்ஸ் இன்னைக்கு நைன்டி ஃபைவ் சென்டிமீட்டர்ஸ் ஆவரேஜ் ரெயின்ஃபால் தமிழ்நாட்டில் நைன்டி ஃபைவ் சென்டிமீட்டர்ஸ் ஆனால் அது எல்லாம் எங்கே போகுது கடலுக்கு போயிட்டு இருக்குது இப்போ முன்னாடியோட இப்போ கிளைமேட் சேஞ்ச் குளோபல் வார்மிங் நான் சொல்லியிருக்கேன் நாற்பத்தஞ்சு நாள் அப்போ பெஞ்ச மழை இப்போ கூடுதலாக மழை பெய்யுது முப்பது நாளில் பெய்யுது முப்பது நாளில் பார்த்தா கிளவுட் பர்ஸ்ட் ஒரு வருஷம் மழை ஒரே நாளில் பெய்யுது காயல் பட்டணம் தூத்துக்குடி பக்கத்தில் ரெண்டாயிரத்தி மூணு டிசம்பர் மாதம் தொண்ணூத்தஞ்சு சென்டிமீட்டர் மழை ஒரு நாளில் பெஞ்சது தமிழ்நாட்டில் பெய்ய வேண்ட ஒரு வருஷம் பெய்யுற மழை ஒரு நாளில் பெய்யுது அந்த தண்ணியை சேமிக்க முடியுமா பாதுகாக்க முடியுமா ஒன்றும் கிடையாது அபிலாஞ்சின் ஊட்டி பக்கத்தில் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினெட்டுல பத்தொன்பதுல தொள்ளாயிரத்தி பதினோரு மில்லி மீட்டர் நைன்டி ஒன் சென்டிமீட்டர்ஸ் ஒரு நாளில் பெய்யு இந்த மழை அப்போ இதெல்லாம் கிளைமேட் சேஞ்ச் குளோபல் வார்மிங்னால இதெல்லாம் சி மோர் ஆல் தீஸ் ஈவென்ட்ஸ் கிளைமேட் சேஞ்ச்னா நமக்கு ரொம்ப மோசமான ஒரு கட்டத்தில் நம்ம இருக்கிறோம் ஏன்னா இப்போ சைக்ளான்னா சூப்பர் சைக்ளான் தான் பாக்குறோம் இப்போ நமக்கு சைக்கிளோன்னா இந்தியாவில் வர்றது சைக்கிளோன் பெசிபிக் ஓஷன்ல வர்றது வந்து டைபூன் சொல்லுவாங்க அட்லாண்டிக் ஓஷன்ல வர்றது வந்து ஹரிகேன்னு சொல்லுவாங்க இப்போ பார்த்தா ஹரிகேன் சூப்பர் ஹரிகேன் சூப்பர் சைக்ளான் சூப்பர் டைபூன் பிலிப்பைன்ஸ்ல போன மாசம் ரெண்டு சூப்பர் டைபூன் வந்து ரெண்டு பேர் இறந்துட்டாங்க இதெல்லாம் அது அடிக்கடி நம்ம பார்க்க போறோம் அதுக்கு என்ன செய்யணும் தயார் நிலையில நம்முடைய இருக்கிற ஏரி குளங்களை ஆற காப்பாற்றணும் பாதுகாக்கணும் பேசிக்கா ஆத்துல என்ன பண்ணணும் தடுப்பணை கட்டணும் நீங்க டெல்டால இருக்கிறீங்க உங்களுக்கு தெரியும் தடுப்பணையுடைய அருமை பத்தி தெரியும் அதுவும் கொள்ளிடம் ஆத்துல எவ்வளோ நான் எத்தனையோ போராட்டம் பண்ணிட்டேனே அது இப்பதான் ஆதனூர் குமாரமணத்துல ஒரு தடுப்பணை கட்டியிருக்கிறாங்க அல்லக்குடியில மூணு முறை நான் போராடி இருக்கேன் அல்லக்குடி என்பது கொள்ளிடம் ஆத்தன் கரையில இருக்கிற ஊர் அங்க நான் மூணு முறை போயிருக்கிறேன் அங்க போய் அங்க இருக்கிற விவசாயிகள் கோரிக்கை வச்சாங்க குடிக்கிறது தண்ணி வேணும் ஐயா கேட்டான் எனக்கு நம்ப முடியல என்ன யா சொல்ற கொள்ளிடும் ஆறு உங்க ஊருல கரையில் இருக்கிற ஏன் பிரச்சனை என்ன பிரச்சனை குடிக்கிறது தண்ணி இல்லைன்னு எப்படி சொல்லலாம் இல்லையா உப்பு தண்ணி ஆயிடுச்சு கடல்ல இருந்து தண்ணி வந்து உப்பு ஆயிடுச்சு வருஷத்துல இருபது நாள் தான் நல்ல தண்ணி கடலுக்கு போகுது மற்ற நாள் எல்லாமே கடல் இருக்கிற தண்ணி இங்கே வந்துடுச்சு எங்களுக்கு குடிக்கிறதுக்கு விவசாயம் விட்டுனு குடிக்கிறதுக்கு எங்களுக்கு தண்ணி கிடையாது அப்படின்னு அப்போ தான் நாம் பார்த்து அந்த தண்ணியை போய் டேஸ்ட் பண்ணி பார்த்தா உப்பார் இதுக்கு என்ன செஞ்சுருக்கணும் அங்கே பேசிக்காக ஒரு தடுப்பணை ஒன்று கட்டணும் கடல் தண்ணி இந்த பக்கம் வராமல் பார்த்துக்கணும் முகத்துவாரத்தில் அங்கே ஒரு தடுப்பணை கட்டினா அங்கேருந்து தண்ணி வராமல் பார்த்துக்கணும் இதெல்லாம் எப்பயோ செஞ்சுருக்கணும் ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி செஞ்சிருக்கணும் இதெல்லாம் சின்ன சின்ன இஷ்யூஸ் இதெல்லாம் அங்கே இந்த லோக்கல் இஷ்யூஸ் எல்லாமே இருக்குதா இதெல்லாம் ஆனா ஏன் தடுப்பணை கட்ட மாட்டாங்க நாங்க எத்தனையோ போராட்டம் பண்ணிட்டோம் ஏன் கட்ட மாட்டாங்கன்னா மணல் எடுக்க முடியாது மணல் எடுத்து அதில் சம்பாதிக்க முடியாது நிறைய ரீசன்ஸ் இருக்குது எனக்கு ரொம்ப சந்தோஷம் என்னன்னா நீங்க டெல்டாவில் பார்த்தா கும்பகோணம் மயிலாடுதுறை தஞ்சாவூர் பட்டுக்கோட்டை இந்த பகுதியில் திருவாரூர் நாகை இப்படிலாம் வந்துட்டு உங்கெல்லாம் பார்த்தா சோ மெனி ஆஃப் யங்ஸ்டர்ஸ் நீங்க தன்னார்வமாக இங்க வந்து ரோட்டில இணைஞ்சு சேவை செய்து மக்களுக்கு சேவை செய்து மக்களை வாழ்க்கையை முன்னேற்றணும் உங்க பகுதியை முன்னேற்றணும் ஏரிகளை காப்பாற்றணும் நிறைய பேர் பண்ணியிருக்கீங்க மெடிக்கல் கேம்ப்ஸ் நடத்திருக்கீங்க ரோட்ரி வந்து நீங்க இந்தியாவில் போலியோ ஒழிச்சது நீங்க தான் ஐ உட் கங்கராச்சுலேட் எவ்ரி ஒன் ஆஃப் நீங்க இல்லைன்னா இந்நேரம் போலியோ இந்தியாவில் ஒழிச்சிருக்க முடியாது இந்தியா ஹாஸ் இராடிகேட்டட் போலியோ பிகாஸ் ஆஃப் ரோட்ரி நான் அமைச்சராக இருந்தேன் நான் சுகாதார அமைச்சர நேரத்துல அந்த அந்த தான் நம்ம ரோ போலியோ ஒழிச்சோம் நானும் பல ரோட்டரி மீட்டிங் நான் நான் ஒரு அடாப்ட் ஏன்னா ஏரிகள் ஏரிகளில் மன்னர்கள் இருந்து நமக்கு வரம் அது ஆனா நமக்கு இன்னைக்கு சொல்றேன் பதினைம் ஏரிகள் காணல இல்ல போயிடுச்சு அப்போ ஏரி இல்லாத நீர் மேலாண்மை ஒண்ணுமே நம்ம நினைச்சோன்னு பார்க்க முடியாது அதனால இதெல்லாம் நீங்கள் அடாப்ட் பண்ணுங்க ஏரியா அடாப்ட் பண்ணுங்க இல்லை நீங்கள் ஒரு இல்லை அதுக்கு இல்லைன்னா ஒரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் இருந்ததுன்னா அந்த கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் நீங்கள் போய் வருஷம் வருஷம் ஏதோ ஒரு நாள் ஃபிக்ஸ் பண்ணி அதுக்கு பெயிண்ட் அடிங்க பாத்ரூம்ஸ் நல்லா செஞ்சு கொடுங்க கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் உள்ள பாத்ரூமுக்குள்ள நீங்கள் போக முடியாது ரொம்ப ரொம்ப மோசமாக இருக்கும் அந்த பாத்ரூமை நீங்கள் புதுசாக கட்டி கொடுங்க அட்லீஸ்ட் பேசிக்காக க்ளீன் பண்ணி ஏதோ பண்ணி அதான் அது மாதிரி ஒரு பிஹெசி இருக்கு ஒரு சிஹெசி இருக்கு இல்லை டிஸ்டிக் யூனிட் இருக்கு கம்யூனிட்டி ஹெல்த் சென்டர் இருக்கு இதெல்லாம் அதற்கு நீங்கள் செய்யணும் அதெல்லாம் என்ன இதுதான் இருக்கு செய்யணும்னு ஒன்றும் கிடையாது இதெல்லாம் நீங்கள் செய்ய வேண்டும் என்று உங்களை நான் அன்போடு நான் கேட்டுக்கொள்கின்றேன் ஏன்னா இப்போ இருக்கிற சூழல் நம்ம வரும் இன்னும் போக போக இன்னும் மோசமாக நம்ம பார்க்க போகிறோம் நமக்கு இன்னைக்கு மழை பெய்யுது இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா மேட்டூர டேம் வந்து கிட்டத்தட்ட ஏழு முறை நிரம்பி இருக்கு ஐம்பது டிஎம்சி தண்ணி இன்னைக்கு கடலில் போயிருக்கு

ஒரு வருஷம் முழுவதும் அவங்களுக்கு தேவையான தண்ணி டிஎம்சி ஒரு வருஷம் முழுவதும் சென்னை சிட்டி மக்களுக்கு தேவையான தண்ணி வந்து பதினஞ்சு டிஎம்சி ஒரு வருஷம் முழுவதும் அவங்க குடிக்கிற தண்ணி டிஎம்சி ஆனா வருஷம் வருஷம் காவேரியில் மட்டும் கடல்ல போற தண்ணி ஐம்பது டிஎம்சி எழுபது டிஎம்சி நூறு டிஎம்சி போன வருஷம் ஐநூறு டிஎம்சி போச்சு கடலுக்கு போய் அந்த தண்ணியை நம்ம என்ன செஞ்சிருக்கணும் அது டைவெர்ட் பண்ணி காவேரி குண்டார் திட்டம்னு ஒன்று இருக்கு கரூர் பகுதியில இந்த மயனூர்னு ஒன்று இருக்கு அங்க இருக்கிற தடுப்பணை கட்டி அங்க இருக்கிற தண்ணி காவா மூலமா எடுத்து வந்து விருதுநகர் மாவட்டத்தில் குண்டார்னு ஒன்று இருக்கு அந்த குண்டார்ல இணைக்கிற திட்டம் முதல் ஸ்டேஜ் வந்து புதுக்கோட்டையில வட வெள்ளார் அந்த வெள்ளாரில் இணைக்கிறது அதன் பிறகு அங்கேருந்து வைகையில இணைக்கிறது வைகைன்னா ராமநாதபுரம் வைகை மதுரை வைகையில் ராமநாதபுரம் வைகையில் இணைச்சு வைகையிலேருந்து இருந்து குண்டாரில் குண்டார்ல இணைக்கிற திட்டம் எட்டு டிஎம்சி தண்ணி தண்ணி இந்த பக்கம் திருப்பி விட்டுட்டா கிட்டத்தட்ட ஒரு நாற்பது லட்சம் ஐம்பது லட்சம் மக்கள் பயன்பெறுவார்கள் இதுதான் வேணும் இதுலதான் முதலீடு செய்யணும் இதுலதான் காசு போடணும் யாருக்கும் கவலை கிடையாது அப்போ எவ்வளவு தண்ணி நம்ம வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கிறோம் ஆனா நம்ம புத்திசாலிங்க கடல்ல தண்ணியை விட்டுட்டு அப்புறமா கடல்ல இருந்து தண்ணி எடுப்போம் சென்னையில கடல்ல தண்ணி விட்டுடுவோம் ஆனா அதுக்கப்புறம் கடல்ல இருந்து தண்ணி எடுப்போம் அதுக்கு முப்பதாயிரம் கோடி செலவு பண்ணுவோம் டிசாலினேஷன் பிளான் டிசாலினேஷன் பிளான் எங்க போடுவாங்க துபாய் சவுதி டெசர்ட் ஏரியால அங்க டிசாலினேஷன் அங்க மழை கிடையாது அங்க மழையே வந்து முப்பது மில்லி மீட்டர் ஐம்பது மில்லி தான் மழை பெய்யும் நமக்கு ஆயிரம் மில்லி மழை பெஞ்சிட்டு இருக்குது தண்ணி நம்ம மிச்சப்படுத்தி ஏரி குளத்தை புதுசா ஏரி உருவாக்குங்க தடுப்பணை கட்டுங்க அதை தேக்கி வையுங்க கிரவுண்ட் வாட்டர் ரீசார்ஜ் பண்ணுங்க ஒரு பக்கம் ஈரோடு திருப்பூர்ல ஆயிரத்தி அடிக்கு தண்ணி போயிடுச்சு இன்னொரு பக்கம் தண்ணி கடலுக்கு அமைச்சுட்டு இருக்கிறோம் நமக்கு அந்த அளவுக்கு நமக்கு என்ன செய்யணும் வாட் தான் அதிகமா முதலீடு செய்ய வேண்டும் ஏன் உங்ககிட்ட நான் சொல்றேன்னா உங்களுக்கு சுத்தி இருக்கிறவங்க கேட்கற நிலையில இருக்கிறாங்க இதுதான் பிரஷர் பில்டிங் இதெல்லாம் அரசுக்கு அழுத்தம் கொடுங்க உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு அழுத்தம் கொடுங்க இத பத்தி பேசுங்க நீங்க எவ்வளோ சொத்து சேர்த்து வச்சாலும் ஒன்னும் ஆக போறது கிடையாது வேஸ்ட் அதெல்லாம் தண்ணி இல்லைன்னா ஒண்ணுமே வாழ முடியாது அரசு எந்த அரசு வந்தாலும் சரி நீங்க

அந்த மலை எல்லாம் எங்க இருந்து போகுது நம்ம ஊர்ல இருந்து தான் போகுது கேரளாவில காடு அழிக்க கூடாது சட்டம் இருக்கு அந்த மரம் எல்லாம் எங்க இருந்து போகுது நம்ம ஊர்ல இருந்து தான் போகுது அவங்க புத்திசாலி இங்க கேரளா அங்க போத்தீங்கன்னா கேரளாவில அவ்வளோ அழகா இருக்கும் அவ்வளோ வளமா இருக்கும் அவ்வளோ செழுமையா இருக்கும் அவ்வளோ சுத்தமா இருக்கும் தூய்மையா இருக்கும் சுற்றுச்சூழல் பாதுகாப்பாங்க எந்த குப்பையும் போட மாட்டாங்க அவ்வளோ இருக்கு ஆனா இங்க எல்லாத்தையும் அழிச்சு ஒழிச்சு நாசப்படுத்தி எல்லாத்தையும் அழிக்கிற ஒரு மனநிலையில தான் இங்கே காலங்காலமா நம்ம இருக்கிறோம் எல்லாம் இருந்து போகுது இங்கே நம்ம மலையை அழிக்கிறோம் மண்ணை அழிக்கிறோம் எல்லாத்தையும் அழிச்சு கிழிச்சு அங்கே போக்கிறோம் பெங்களூர்ல பெங்களூரில் விற்கிறோம் மலையை பெரிய பெரிய மலையை உடைச்சி விற்கிட்டு இருக்கிறோம் இதெல்லாம் நாளைக்கு யாருக்கு பாதிப்பு உங்கள் பிள்ளைகள் உங்கள் பேர தான் பாதிப்பு நீங்க கேளுங்க கேள்வி கேளுங்க இந்தியாவில் அறுநூத்தி எழுபது ஆறுகள் மாசு அடைந்த ஆறுகள் மாசு அடைஞ்சா ரிவர்ஸ் நிறைய ஆயிரக்கணக்கான ஆறுகள் இருக்கு அதுலூத்தி எழுபது ஆறுகள் வந்து பொல்யூட்டி ஐம்பது ஏழு ஆறுகள் எக்ஸ்ட்ரீம்லி பொல்யூட்ட அந்த முப்பத்தி ஏழு அஞ்சு தமிழ்நாட்டில் இருக்கு அஞ்சு மூணு சேலத்தில் இருக்கு ரெண்டு சென்னையில் இருக்கு சென்னையில் உங்களுக்கு தெரியும் மூக்க கூவோன்னு சொல்லுவீங்க அடுத்தது அடையாறு ஆறு சேலத்தில் சரபங்கா ஆறு மணிமுத்தாறு வசிஷ்ட நதியின் மூணு ஆறு சேலம் மாவட்டத்துல இருக்கு முப்பத்தி ஏழு எக்ஸ்ட்ரீம்லி பொல்யூட்டட் ரிவர்ஸ்ல அஞ்சு தமிழ்நாட்டில் இருக்கு அப்போ இதெல்லாம் என்ன நினைச்சு கூட பார்க்க முடியலனால இதுக்கு எல்லாம் வழி இருக்கு டெம்ஸ் ரிவர் இருக்கு லண்டன்ல அதெல்லாம் ஒரு காலத்துல சாக்கடையா போயிடுது இப்போ மீன் வருது அதுல எவ்வளவு உதாரணங்கள் இருக்கு உலக அளவில் நிச்சயமா இதெல்லாம் செய்யலாம் மாற்றலாம் கொண்டு வரலாம் மனசு இருக்கணும் விஷன் இருக்கணும் அது தெரியணும் அதை பற்றி பிற்காலத்தில் இதெல்லாம் பயன்படுவோமே அடுத்த தலைமுறைக்கு இது பயன்படுவோம்னு அந்த உணர்வு இருக்கணும் நொய்யல் ஆறு கோயம்புத்தூரில் போயிட்டு திருப்பூர் வழியாக போய் கரூர் மாவட்டத்தில் போய் காவேரியில் கலக்குது நொய்யல் நொய்யல்னா நோய்களை தீர்க்கின்ற ஆறு நொய்யல் ஆறு விளையங்கிரி மலைன்னு இருக்குது கோயம்புத்தூர் பகுதியில் அது வந்து கைலாச மலைன்னு சொல்லுவாங்க தென் கைலாய மலைன்னு சொல்லுவாங்க அப்படிப்பட்ட மலையில எல்லாம் அவ்வளோ மூலிகை நிறைந்த இருந்து வர தண்ணி தான் நொய்யலாறுக்கு தவற தண்ணி நொய்யல்லா ஆனா என்ன பண்ணிட்டாங்க அந்த காலத்தில் கோயம்புத்தூர் நகரத்தினுடைய வளர்ச்சி மேஞ்செஸ்டர் நிறைய போட்டப்ப வெள்ளகாரங்க என்ன பண்ணிட்டாங்க அந்த வெள்ளங்கிரி மலையில் இருக்கிற மரங்கள் எல்லாம் வெட்டி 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 அதில் நிலக்கரியை பயன்படுத்தி அதை எரிச்சு கரண்ட் ப்ரொடியூஸ் பண்ணாங்க கோயம்புத்தூர் இண்டஸ்ட்ரீஸ்க்கு ஸோ அப்போ அந்த வெள்ளங்கிரி மலையில் இருக்க மலை மரம் எல்லாம் காணாமல் போயிடுச்சு மரம் காணாமல் போன உடனே பிறகு தண்ணியும் குறைஞ்சி போயிடுச்சு தண்ணி இப்போ கொஞ்சம் வர தண்ணி அது கோயம்புத்தூர் வந்த உடனே சாக்கடையாக மாறிடுச்சு அதுக்கப்புறம் ஈரோடு போகுது திருப்பூர் போய் இன்னும் சாக்கடையாக அதிகமாகிடுச்சு அங்கே ஒரு ஒரு தடுப்பணை ஒன்று இருக்குது அங்கே அங்கே தடுப்பணையில் அப்படியே பச்சையாக இருக்கும் தடுப்பணையில் வர தண்ணி தேங்கி நிற்கிற தண்ணி இதெல்லாம் நான் நேரடி போய் பார்த்துருக்குறேன் அதனால தான் நான் சொல்லிட்டு இருக்கிறேன் இதெல்லாம் இதெல்லாம் சரி செய்யலாம் நிச்சயமா இதெல்லாம் சரி செய்கின்ற ஒரு ஒரு சூழல் இருக்கும் ஆனால் அதற்கு மனசு இருக்கணும் இதெல்லாம் நேரடி பார்த்து இதெல்லாம் செய்ய வேண்டும் என்ற எண்ணம் எங்களுக்கெல்லாம் இருக்கு அதுக்கு ஒரு ஒரு வாய்ப்பு நிச்சயமா வரும் திருவண்ணாமலை மாவட்டத்தில் நந்தன் கால்வாய் திட்டம்னு ஒன்று இருக்கு அது வந்து சின்ன திட்டம் தான் நந்தன் கால்வாய் திட்டம்னா அங்க இருக்கிற ஒரு வரட்டாறு காற்றாறு அது சீசனில் ஏதோ மழை பெய்ஞ்சுன்னா அந்த தண்ணி வரும் அது வந்து அங்க இருக்கிற ஒரு இருபத்தி ரெண்டு ஏரிகள அந்த தண்ணிய திருப்பி விடணும் அந்த திட்டம் இதுல எனக்கு மூணு வயசா இருந்த நேரத்துல அப்போ அறிவிச்சாங்க எனக்கு ஐம்பத்தி ஏழு வயசு ஆகுது இன்னும் அந்த திட்டம் நிறைவேறலை அமைச்சர் வேற சொன்னாரு அப்போ அன்புமனைக்கு மூணு வயசு அப்போ நாங்களாம் அறிவிச்சு அந்த திட்டம் சொன்னாரு அதான் நான் கேட்டேன் மூணு வயசு அப்ப அறிவிச்சிங்களே இன்னுமா யா பண்ணிட்டு இருக்கீங்க இது சாதாரண ஒரு திட்டம் அது ஒரு கெனால் வழியாக அந்த தண்ணியை ஏரிக்கு திருப்பி விடுற திட்டம் இப்படி ஒவ்வொரு மாவட்டத்திலையும் அப்படி திட்டங்கள் இருக்கு நிறைய திட்டங்கள் இருக்கு ஆனால் அதை அதில் கவனம் இல்லை ஏன்னா இப்போ பிரச்சனை என்னன்னா அதுக்கு அது புரிந்து புரிந்து கொள்ள அளவுக்கு நிர்வாகத்திற்கு அதுக்கு தன்மை இல்லை கர்நாடகாவில் அப்பர் கிருஷ்ணா இரிகேஷன் ஸ்கீம் எழுபதாயிரம் கோடி ரூபாய் ஒதுக்கீடு பண்ணியிருக்காங்க ஒரு ப்ராஜெக்ட்டுக்கு எழுபதாயிரம் கோடி ஆறு லட்சம் ஏக்கர் கூடுதலா பாசனம் விவசாயம் உணவு உற்பத்தி நினைச்சு பாருங்க குடிநீர் பிரச்சனை மட்டும் இல்லை உணவு உற்பத்தி அதனால தொழில் வளம் பெறும் பொருளாதார முன்னேறும் விவசாயிகள் மகிழ்ச்சியா இருப்பாங்க இதுதான் வேணும் போலாவரம் திட்டம்னு ஒன்று இருக்கு ஆந்திராவில் இருக்கு போலாவரம் திட்டம் ஒரு நாளைக்கு ரெண்டு டிஎம்சி தண்ணியை பம்ப் பண்ணி அது இரிகேஷன் கொண்டு போறாங்க குஜராத்தில் பிரைம் மினிஸ்டர் மோடி அப்போ சீஃப் மினிஸ்டர் இருந்தார் அப்போ அவர் பத்து லட்சம் ஏக்கர் அங்கே இருக்கிற விவசாயம் பயன்பெறுகின்ற திட்டம் அது அந்த திட்டத்தை கொண்டு வந்தார் கொண்டு போயிருக்காங்க இப்போ மற்ற மாநிலங்கள்லாம் இதில் தான் அதிகமாக பணம் போடுறாங்க ஆனால் இங்கே நம்ம ஊரில் அதை பற்றி ஒன்றுமே அது என்னன்னு கூட அதுக்கு தெரியல அது ஒரு முக்கியத்துவம் தெரியல அதோடைய அதுதான் எனக்கு வெரி வெரி டிசார்டனிங் ஃபார் மீ அட் இன்ஸ்பைட் ஆஃப் வி ஹேவிங் சச் ஒண்டர்ஃபுல் ரிசோர்ஸஸ் ஐந்து நேரில் உள்ள மாநிலம் தமிழ்நாடு அவ்வளோ இருக்கு நம்மக்கிட்ட இருக்குது ஆனாலும் அதை நம்ம சேமிக்கலை அது பயன்படுத்தலை அது வந்து பாதுகாக்கலைன்னா ஒன்றுமே பண்ண முடியாது கூவம் ஆறு கூவம் ஆறு இன்னைக்கு சென்னையில் கூவம் ஆறு இருக்குது எழுபத்தி ரெண்டு கிலோமீட்டர் கூவம் ஆறு கூவம்னு திருவள்ளூரில் கூவம்னு ஒரு கிராமத்துலருந்து வர்றது அந்த ஆறு இன்னைக்கு எழுபத்தி ரெண்டு கிலோமீட்டர்ல ஐம்பது கிலோமீட்டர்ல இன்னைக்கு கூவம் ஆற்றுல தண்ணியை குடிக்கலாம் கடைசி இருக்கிற இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர்ல தான் எப்போ சென்னைக்கு வல்லவரு அப்போ சாக்கடையா மாறுது அது நிச்சயமா மாத்தலாம் மாத்தறதுக்கு பண்ணலாம் இப்படி தான் ஒவ்வொரு ஆறும் அப்படிதான் இருக்கு மாறிட்டு இருக்கு சாக்கடையா மாறிட்டு வருக்கு நீங்களும் அமைதியா தான் இருக்கிறீங்க சத்தம் போடுங்க கேள்வி கேளுங்க அழுத்தம் கொடுங்க உங்க கோபத்தை வெளிப்படுத்துங்க அது வந்து நாங்க தான் பண்ணணும்னு ஒண்ணும் கிடையாது நீங்க எப்ப பண்றீங்களோ தான் அதிகமாக கேட்கும் நாங்கள் பண்ணோன்னா அவன் அரசியல் பண்ணுறான்டா அவன் அப்படி வேற இல்லை அப்படி தான் கேப் சொல்லுவான் நீங்கள் என்னைக்கு சொல்கிறீங்களோ நீங்கள் எப்போ பண்ண ஆரம்பிக்கிறீங்களோ அப்போ தான் உண்மையிலேயும் போய் அங்கே போய் கேட்கும் ஐயோ உங்களை பார்த்து தான் பயப்படுவாங்க எங்களை பார்த்தெல்லாம் கிடையாது நம்ம தமிழ்நாட்டில் நம்ம கொஞ்சம் வேற ஒரு மாற்றங்கள்லாம் கொண்டு வந்து நம்முடைய இயற்கை வளம் வி ஆர் ஆர் நேச்சுரல் ரிசோர்ஸஸ் வி ஷுட் ப்ரொடெக்ட் ஆர் நேச்சுரல் ரிசோர்ஸஸ் அண்ட் ஃபார் தேட் ஐ கைண்ட்லி ரிக்வெஸ்ட் தி ரொட்டேரியன்ஸ் மே நாய்ஸ் புட் சம் ப்ரெஷர் அண்ட் இன் யுவர் ஓன் வே இன் யுவர் ஓன் வே சும் ஒரு பதிவாக போடுங்க ஒரு கட்டுரையை எழுதுங்க பேசுங்க உங்களுக்குள்ளே நீங்கள் ஒரு ஒரு ஆலோசனை கூட்டம் நடத்துங்க சின்ன சின்ன வகை சின்ன சின்ன வகையில் நீங்கள் கொஞ்சம் பண்ணிவிட்டு ஏன்னா திஸ் இஸ் சம்திங் விச் இஸ் ஐ ஃபீல் த ஒன் ஆஃப் த மோஸ்ட் இம்பார்ட்டன் திங்ஸ் லைக் ஃபார் ஆர் ஃபியூச்சர் ஜென்ரேஷன்ஸ் டு கம் அண்ட் யூ வி ஆல் ஹாவ் அ ரெஸ்பான்சிபிலிட்டி டுவர்ட்ஸ் தட் ரெஸ்பான்சிபிலிட்டி நீங்க காவேரியில் இருக்கீங்க எங்களுக்கு பிரச்சனை இல்லைன்னு நீங்க நினைச்சுக்காதீங்க உங்களுக்கும் பிரச்சனை தான் ஏன்னா காவேரியில அந்த காலத்தில் மூணு போகம் குருவை சம்பா தாலடி மூணு போகம் விளைஞ்சது இன்னைக்கு ஒரு போகம் தான் அதுவும் நிச்சயம் கிடையாது சம்பா மட்டுந்தான் ஏதோ தப்பிச்சிருக்குது அவ்வளவுதான் குறுவை இல்லை நிறைய வருஷத்துல தண்ணி கிடையாது காஞ்சி போயிடும் அப்புறம் திடீர்னு பார்த்தா வெள்ளம் வரும் அந்த குருவை போயிடும் இப்போ இந்த வருஷம் ரெண்டு லட்சம் ஏக்கர் குறுவை பயிர் போயிடுச்சு ஒன்றரை லட்சம் ஏக்கர் சம்பா பயிர் இளம் பயிர் வந்து போயிடுச்சு திருப்பி மட்டும் நட்டு இருக்கிறாங்க தாலடினு மறந்துட்டோம் தாலடி இப்ப இல்ல அப்போ என்ன இதெல்லாம் நம்ம காவிரியில வர தண்ணியை மிச்சப்படுத்தி தடுப்பணை கட்டி அதுல என்ன கொஞ்சம் வாய்க்கால்லாம் போட்டு இந்த மாதிரி ஸ்கீம்ஸ் இருக்கு அதுக்கு நம்ம தண்ணியை பயன்படுத்துவதற்காக இதுதான் நீர் மேலாண்மை அதனாலதான் அந்த காலத்துல அவை பாட்டி சொன்னாங்க வரப்பு உயர நீர் உயரும் நீர் உயர நெல் உயரும் நெல் உயர குடி உயரும் வரப்பு உயர் வரப்புனா உங்களுக்கு தெரியும் வரப்பு அந்த வரப்பு கொஞ்சம் அதிகமாயிடுச்சுன்னா நீர் அதிகமாக தேங்கும் நெல்லுக்கு நீர் தேவைப்படும் அந்த நெல்லு நீர் நீர் இருந்தா நெல்லு நல்லா வளையும் நல் நெல்லு நல்லா விளைஞ்சதுன்னா அங்கே நெல்லு பயிரிடுந்தாங்க வீடு சந்தோஷமா இருப்பாங்க வசதியாக போயிடும் அந்த அந்த வீடு நல்லா இருந்ததுன்னா சுத்தி இருக்கிற எல்லா வீடும் நல்ல பொருளாதாரம் வளர்ச்சி இருக்கும் எல்லாமே நல்லா இருக்கும் அப்படி வந்துச்சுன்னா யாருக்கு அந்த பேர் நல்ல பேர் வரும் மன்னருக்கு நல்ல பேர் வரும் கோன் உயர்வான்னா மன்னருக்கு நல்ல பேர் வரும் அதுதான் இப்போ நீங்க செய்ய வேண்டியது அந்த அந்த தான் நான் பேசிட்டு இருக்கிறேன் வளர்ச்சியான தமிழகம் அமைய வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொண்டு அன்போடு அமர்கின்றேன் வணக்கம் நீர் என்பது இயற்கையின் அருள் ஆனால் இன்று அது அலட்சியத்தால் அபாயத்தின் விளிம்பில் இருக்கிறது இந்த உண்மையை எண்ணங்களாக மட்டுமல்ல பொறுப்புணர்வாகவும் சமூக கவலையாகவும் மாற்றி நம்ம கழித்த சிறப்பு விருந்தினர் அவர்களுக்கு மாவட்ட ஆளுநர் அவர்களும் மாவட்ட முன்னாள் ஆளுநர்கள் திரு பிடிஜி ஜோசப் சுரேஷ்குமார் மற்றும் டாக்டர் பிடிஜி செங்குட்டுவன் அவர்களும் மரியாதை செய்ய அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்